Welcome to Trending Cine Newzz. Vijay டிவியில் ரொம்பவும் ஃபேமஸான சீரியல் நிறைய இருக்குது. அதை நம்ம டெய்லி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஆனால் அஞ்சு வருஷத்துக்கும் மேலேயும் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க ஒரே சீரியல் பாக்யலட்சுமி இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ட்டு சொல்லலாம். இதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங் தான் வந்துட்டு இப்போல்லாம் போயிட்டுருக்கு. குடும்ப பெண்கள் வந்துட்டு அதிகமாக விரும்பி பார்க்குற ஒரு சீரியலாக இந்த பாக்யலட்சுமி சீரியல் இருந்தாலும் கதையே இல்லாமல் இத்தனை வருஷம் வந்துட்டு எப்படிடா ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த சீரியல் பார்த்து போர் அடித்து போனவங்களுக்கு வந்துட்டு இந்த நியூஸ் வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கும். இதை தொடர்ந்து வந்து புது சீரியல் இந்த டைம் ஸ்லாட்டில் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருந்த சுசித்ரா பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்தவங்க. இவங்க சில படங்களும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்டான பாக்யலட்சுமி சீரியலில் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து நடிச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இவங்க இந்த பாக்யலட்சுமி சீரியலில் வந்துட்டு சிறப்பாக நடித்ததுக்காக இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இவங்களுடைய மொழியிலேயே வந்து கிடச்சிருக்கு. உதயா அப்படின்ற சேனலில் வந்துட்டு இன்னொரு ஒரு புது சீரியலில் இவங்க தொடர்ந்து நடிக்க இருக்காங்க. அதுக்கான ப்ரோமோ வந்துட்டு நேற்றுலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல் நடித்தா அதே கெட்டப்பில் தான் வந்துட்டு இந்த சீரியல்லையும் நடிக்கிறாங்க. ஆனால் அந்த சீரியலுடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இந்த சீரியலில் அம்மா கெட்டப்பில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதே பாக்கியலட்சுமி மாதிரி தான் வந்துட்டு அந்த சீரியல்லையும் நடிக்கிருக்காங்க. இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி போயிருந்தாலும் இதில் நடிச்சிருந்த சுசித்ரா வந்துட்டு பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் இந்த சீரியல் முடிவுக்கு வர போகிறதால சுசித்ரா மேமோடைய ரசிகர்கள் வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள மிஸ் பண்ணுவோம். இதுக்கான டைம் ஸ்லாட்டில் வந்துட்டு என்ன சீரியல் அடுத்ததாக வரப்போகுது அப்படின்றத அடுத்த வர அப்டேட்களில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.